ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி அன்பர்களுக்கான ஆனி மாத பொது பலன்கள். இந்த குரோதி தமிழ் வைத்து வருகின்ற ஆனி மாதத்துடைய பொது பலன் பார்த்திங்கன்னா, இந்த ஆனி மாதம் பார்த்திங்கன்னா பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான ஆனி மாத பலன்கள். ஆனி ஐந்தாம் தேதி பார்த்திங்கன்னா பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனி பகவான் வந்து வக்ரகதி ஆரம்பிக்குது. ஆனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதன் பகவான் வந்து கடகராசிக்கு பயிற்சி அடைகின்றார். ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுக்கிர பகவான் கடகராசிக்கு பயிற்சி அடைகின்றார். ஆனி மாதம் இருபத்தி ஏ ஏழாம் தேதி பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய் பகவான் ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகின்றார். இப்படி அற்புதமான பயிற்சியோடு இந்த மாதங்கள் வருகிறது. இந்த மாதத்தில் கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சதய நட்சத்திரத்துடைய நான்கு பாதங்கள், புரட்டாதி நட்சத்திரத்துடைய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் வரையான கும்பராசி அன்பர்களுக்கான ஆனி மாத பொது பலன். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ரெண்டு பேரும் உங்களுக்கு கொஞ்சம் அனுகூலமாக இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் சில முன்னேற்றங்களும் வருமானங்களும் கொஞ்சம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது. ஏழு சனியோட ஜென்ம சனி காலம் இருக்கிறதால இந்த அர்த்தாஷ்டக ராசியில் குரு பகவான் இருக்கிறதாலையும் பார்த்தோன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. அதே சமயத்தில் இந்த தனசானத்தில் ராகு அமர்ந்திருப்பதால் வரவை விட செலவு அதிகரிக்கும். பத்து ரூபா வரவுனா உங்களுக்கு இருபது ரூபா செலவு வைக்கக்கூடிய ஒரு வரவை விட செலவு அதிகமாக உள்ளக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமையப்போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம ராசி இருப்பதால் குடும்ப பிரச்சனை கொஞ்சம் தலை தூக்கும். அதனால் கொஞ்சம் மனதுக்கு நிம்மதி இல்லாமல் கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்க போகுது உங்களுக்கு. நெருங்கிய சொந்தக்காரங்கிட்ட கொஞ்சம் சில கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு ஏற்பட போகுது. இந்த திருமண வயசில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வரன் அமையல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அதனால் கொஞ்சம் வரன் பார்ப்ப வச்சுட்டு கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் நீதிமன்ற வழக்கெலாம் இருந்துச்சுன்னா அந்த வழக்குக்கெல்லாம் எதுவும் ஒரு முடிவுமின்றி நீடிக்கக்கூடிய அப்படியே வாய்தா வாய்தான்னு போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் போது உங்களுக்கு. பழைய கடன்கள் பற்றிய கவலைகள், பழைய கடன் அடைக்கணும் என்ற பழைய கடன்களை பற்றிய ஒரு எண்ணமும் உங்களுக்கு மேலாங்க போகுது. பல வழிகளில் உங்களுக்கு பண விரயம் ஆகக்கூடிய ஒரு மாதமாக அமையுது. பண விரயம் கண்டிப்பாக இருக்க போது கவனமாக இருங்க. அதே சமயத்தில் இந்த வெளிநாட்டில் வந்து வேலை செய்யக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் கொஞ்சம், பெண்களுக்கெல்லாம் கொஞ்சம் பணி ரீதியான சில பிரச்சனைகளை கொஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் இருக்கின்ற இடத்தில் அவரவர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. அளவுக்கு மீறி செலவாவதால் ஏதாவது உங்களுடைய வருமானம் வந்து அந்த வருமானங்களை கொஞ்சம் சேமிப்பாக மாற்றிக்கொள்வது உங்களுக்கு தேவைப்படுற இடத்துல அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பயன்பெறும். இந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஜீவனக்காரனாக சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஜென்மராசி அமர்ந்திருக்கார். இந்த ஜென்மராசி அமர்ந்திருக்கிறதால ராகுவும் உங்களுக்கு அனுகூலமாக இல்லை உங்களுக்கு. அதனால் அலுவலக வேலையில் கொஞ்சம் தேவையற்ற பிரச்சனைகள் தொல்லைகள் இருக்க தான் செய்யும். அதனால் உங்களுடைய தேவையற்ற விவாதங்களையும் தேவையற்ற கருத்துக்களையும் பேசுவதை தயவுசெய்து நிறுத்திட்டு அமைதியாக உங்களுடைய பணியை பார்ப்பது உங்களுக்கு நல்லது உங்களுக்கு. அதனால் வந்து தேவையில்லாமல் அவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு தேவையில்லாமல் பேரை கெடுத்துக்காதீங்க உங்களுக்கு. தற்காலிக பணியாளர்லாம் கொஞ்சம் பணியிருந்து செய்வதற்கான விஷயத்தில் கொஞ்சம் தடங்கள் தடைகள் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் கவனமாக உங்களுடைய தொழிலை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வது உங்களுடைய பொறுப்பு. தொழில் மற்றும் வியாபார ரீதியாக பார்த்தீங்கன்னா அன்றாட சிந்த சந்தைகளை கொஞ்சம் எப்படின்னு பாருங்கள். அந்த அன்றாட சந்தை நிலவரத்தை பார்த்துட்டு அதுக்காக உங்களுடைய உற்பத்தியை நீங்கள் செய்ய உற்பத்தி செய்வதோ அல்லது கச்சா மூலப்பொருட்களை வாங்குவதோ கொஞ்சம் கவனமாக இருங்க. கூட்டாளிலாம் கொஞ்சம் கருத்து வேறுபாடெலாம் கொஞ்சம் குறையக்கூடிய நிலையாக இருக்கும் உங்களுக்கு. அதே சமயத்தில் கூட்டாளியோட கருத்து வேற்றுமை உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தாலும் இந்த மாத கடைசியில் கொஞ்சம் நிதி நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைப்போது கொஞ்சம் கவனமாக இருங்கள் கும்பராசி அன்பர்களுக்கு. இந்த இறக்குமதி விஷயங்கள்லாம் கொஞ்சம் சிரமங்களும் தடைகள் இருக்க தான் போகும். அதனால் கொஞ்சம் உங்களுடைய வியாபார சம்மந்தங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் அபிவிருத்தியெல்லாம் கொஞ்சம் செய்யாமல் இருக்கிற தொழிலை அப்படி சிக்கனமாக பார்ப்பது உங்களுக்கு சிறப்பு. மாணவர்களுக்கும் பார்த்தா அந்த கல்வி முன்னேற்றத்தை வந்து எந்தவித தடையும் இன்றி நீடிக்க போகுது உங்களுக்கு. அதனால் கல்வி தடை எதுவும் இல்லை. ஆனால் உங்களுடைய முயற்சி உங்களுடைய கல்விக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் முயற்சி கொண்டு போகக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த போட்டிகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் உங்களோட முதல் பரிசு இல்லை வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக உங்களுக்கு. இந்த தசாப்தெல்லாம் கொஞ்சம் சிறப்பாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு உங்களுக்கு எதிர்பார்த்த கோர்ஸும் எதிர்பார்த்த கல்லூரியும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமும், அதே சமயத்தில் உங்களுடைய கல்விக்கான நிதி உதவி அதாவது வங்கியில் கட்டுறேன் கிடைக்கக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு. அதனால் ஏதாவது வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு ஆசைப்படுறோன்னு கொஞ்சம் பாஸ்போர்ட் விசாலாம் கொஞ்சம் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக அதுக்கான வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. விசாவுக்கு ஆசைப்பட வேண்டிய வேலை இருக்காது. பாஸ்போர்ட் மட்டும் எடுத்து வச்சுக்க கொஞ்சம் கவனமாக இருங்க. விவசாய அன்பருக்கு பார்த்தீங்கன்னா விவசாயத்திற்கு அதிபதி கொண்டு பார்த்த செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கார். அதனால் விளைச்சலும் எதிர்பார்த்த விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்க போது கவலைப்படாதீங்க.
நல்ல ஒரு செழிப்பான விளைச்சல் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் பழைய கடலாம் வச்சு அந்த கடலாம் அடைக்கக்கூடிய அருமையான நாளாகுது உங்களுக்கு. விவசாய பணியில் கொஞ்சம் அதிநவீன தொழில்நுட்பத்தெலாம் கையாளக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதால கொஞ்சம் உங்களுடைய செலவுகள் கம்மியாகி வரவுகள் அதிகமாகக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அமைப்பு உங்களுக்கு. அந்த சமயத்தை கொஞ்சம் பயன்படுத்திங்க. உங்கள் விளைபொருட்கள்லாம் கொஞ்சம் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்போகுது உங்களுக்கு. உங்களுடைய கால்நடைகளாலே நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அந்த மாதம் அமைகிறது விவசாய அன்பர்களுக்கு. பொதுவாக அந்த மாதம் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா குருபகவான் வந்து கொஞ்சம் உங்களுக்கு அனுகூலமாக இல்லாட்டாலும் அந்த கூடிய சுக்கிரபகவான் வந்து தீர்த்து வைக்கப்படுறார் உங்களுக்கு. குறிப்பாக வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்களேன், இந்த அலுவலக பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கேற்ப கொஞ்சம் ஊதியம் கொஞ்சம் கிடைக்கும். கண்டிப்பாக கஷ்டத்துக்கேற்ற முயற்சிக்கேற்ற ஊதியம் கிடைக்க போகுது உங்களுக்கு. வேலைக்கு முயற்சி செய்கிற பெண்களுக்கும் வேலை கிடை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. மனதுக்கு பிடிச்சமான இடத்துல உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசம் உங்களுக்கு. இந்த திருமணத்துக்கு கொஞ்சம் இருக்கின்ற பெண்களுக்கு கொஞ்சம் திருமணம் வரன் அமைவது கொஞ்சம் தாமதங்கள் கிடைக்கும். கொஞ்சம் அமைதியாக இருப்பது சிறப்பு. இந்த மாதம் உங்களுக்கு கிரகம்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நன்மை செய்யக்கூடிய இருக்காங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் நீங்கள் சாதிக்க வேண்டிய நிலை உங்களுக்கு ஏற்பட போகுது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பரிகாரம்னு பார்த்தா கொஞ்சம் திருநள்ளாறு போயிட்டு சனி பகவானை கொஞ்சம் தரிசனம் வந்தால் ஓரளவுக்கு சில சிக்கல்கள்லாம் கொஞ்சம் மன திருப்தியெல்லாம் கொஞ்சம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்களுக்கு சந்திராசம் பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து ரெண்டாந்தேதி வரைக்கும், அதே சமயத்தில் ஆனி இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் உங்களுக்கு சந்திராசிரமம். அந்த காலங்களே கொஞ்சம் முக்கியமான முடிவை எடுப்பதை கொஞ்சம் தவிர்ப்பு நல்லது. கும்பராசிக்கு ஒன்றில் சனி பகவான், ஜென்மசனி. அந்த ஜென்மசனியுடைய ஆதிக்கம் இருக்கும். ஜென்மசனியுடைய சில கஷ்டங்கள்லாம் இருக்க தான் செய்யும். அதை நீங்கள் கடந்து போகக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இருக்கிறீங்க. உங்களுடைய தெய்வங்களை வணங்கி கண்டிப்பாக போங்க. வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.